Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா Beans பொரியல் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்காம நம்ம Beans பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதுக்கு நான் ஒரு முந்நூறு கிராம் Beans எடுத்து இந்த மாதிரி நறுக்கி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தாளிப்புக்கு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன், ஒரு பத்து பச்சை மிளகாய். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து தாளிச்சுக்கலாம் வாங்க. நான் ஏற்கனவே அடுப்பு பற்ற வச்சு ஒரு பெரிய வாணலி வச்சு அதில் எண்ணெய் ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கேன். அது எண்ணெய் சூடாக இருந்ததும் ஒரு கால் டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்தியாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு கால் டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்திக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு இது சேர்த்துட்டு வெங்காயம் இப்போ உடனே சேர்க்க வேண்டாம். லைட்டாக ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விடுங்க. அந்த பருப்பு வந்து லைட்டாக கலர் மாறி வரட்டும். ஏன்னா கலர் மாறதுக்கு முன்னாடி வெங்காயம் போட்டிங்கன்னா கலர் மாறாது. அதுக்காக இந்த மாதிரி பருப்பு வந்து நல்லா கொஞ்சம் வறுப்பட்ட பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா இதையும் சேர்த்துருங்க. நான் வந்து பச்சை மிளகா முழுசு முழுசாக தாங்க சேர்த்திருக்கேன். உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன் பாருங்கள் எதுக்காக முழுசு முழுசாக அப்படி சேர்த்திருக்கேன்னா, ஏன்னா குழந்தைங்க பெரியவங்களாம் சாப்பிட்றதுனால அந்த பச்சை மிளகா வந்து உடையாமல் வரும். அதுக்காக தான் நான் அப்படி சேர்த்திருக்கேன். பாருங்கள், இப்போ பச்சை மிளகா வெங்காயமும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக கலர் மாறினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்தால் போதும். இப்போ நம்ம ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸையும் சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு அள அளவு பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் Beans எடுத்திருந்தேன். இது வந்து சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, அதாவது பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நம்ம வந்து சாதத்தில் கிளறி கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த காய்க்கு உப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கைவிடாமல் கலரி விடுங்க. இந்த அளவு கலர் மாறி வர்ற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க பாருங்கள். ஏன்னா உப்பு மஞ்சத்தூள்லாம் நம்ம போட்டு சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே அந்த காய் வதக்கணும். அதுக்கு தான் நான் ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கேன். நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதா இருந்தால் எண்ணெய் கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து தண்ணியெல்லாம் ஊற்ற மாட்டேன் இன்றைக்கி. இது எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் காய் குயிக்காக வெந்துடும், ரொம்ப நேரம் எடுக்காது.
பாருங்கள், தட்டு போட்டு மூடி வச்சிட்டேன். இடை இடையில வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை இடையில எடுத்து மூடி ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும் அடுப்பு. ஒரு இடை இடையில நம்ம கிளறிட்டோம்னா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். வாங்க இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அப்படியே வெந்துருச்சு. காயும் நல்லா வெந்திருக்கு. அடி பிடிக்குதா? இல்லை, அடியும் பிடிக்கல. நான் இடையிடையில ரெண்டு மூணு தடவை கிளறி விட்டுருந்தேன், அதனால தான் அடி பிடிக்காமல் இருந்தது. உங்களுக்கு காயும் நல்லா வெந்து வந்துடும். ஏன்னா நம்ம எண்ணெயிலே நல்லா பாதி வர வந்து வதக்கியிருந்தோம், அதனால் காய் வெந்திருக்கும். மீதி பாதி வந்து அந்த அஞ்சு நிமிஷத்தில் வேகும் போது நம்மளுக்கு காய் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நான் உங்களுக்கு அமுத்தி காட்டுறேன் பாருங்கள், காய் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க, சூப்பராக காய் வெந்துருச்சு. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு பார்த்தீங்களாவே உங்களுக்கு தெரியும், பச்சை மிளகா அதெல்லாம் பாருங்கள் உடையாமல் வந்திருக்குது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான தேங்காய் துருவல் சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கேன். உங்களுக்கு கொஞ்சமாக வேணும்னா கொஞ்சமாக சேர்த்திக்கலாம், நிறைய வேணால் நிறையா கூட சேர்த்திக்கலாம். இந்த பொரியலுக்கு அரை மூடி கரெக்டாக இருக்கும். அதனால நான் ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் சேர்த்திருக்கேன். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ஜம்முன்னு நம்ம பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சி. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக பிள்ளைங்களுக்கு கொடுத்து விட்டிங்கன்னா மதியத்துக்கு சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க. பொரியல் வேண்டான்ற சொல்கிற பிள்ளைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நான் மிளகா பாருங்கள் காட்டுறேன் பாருங்கள், பார்த்தீங்களா உடையவே இல்லை. இதுக்காக தான் நான் வந்து முழுசு முழுசாக சேர்த்துனது. இப்போ வந்து பொரியல் பாக்ஸு சாப்பிடும் போதோ அப்படியே முழுசு முழுசாக எடுத்துடலாம். கீறி விட்டு போட்டிங்கன்னா அதனுடைய விலை விதைகள்லாம் வெளியே வந்துடும். அதுக்காக தான். அவ்வளோதாங்க, தண்ணியே சேர்க்காம நம்மளுடைய பீன்ஸ் பொரியல் எவ்வளோ ஜம்முன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.